வணக்கம். அதிகாரம் 47 தெரிந்து செயல்வகை. குறள் எண் 467. எண்ணித் துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். எண்ணி துணிக கருமம், அதாவது நன்கு ஆராய்ந்து ஒரு விஷயத்தை நினைத்து அதனை துணிகன்னா திண்மமான ஒரு எண்ணத்துடன், கருமம்னா செய்யத்தகுந்த காரியத்தை நன்கு ஆராய்ந்து செய்யத்தகுந்த காரியத்தை துணிவுடன் செய்ய வேண்டும். துணிந்த பின், அவ்வாறு ஒரு செயலை செய்ய தொடங்கிய பின்பு, அதாவது துணிந்த பின் அப்படின்னு என்னென்னா, முதல் எடுத்தோடனே ஒரு செயலை தொடங்கின பின்பு எண்ணுவோம், சரி தொடங்கினதுக்கப்புறம் அதை ஆராய்ந்து கொள்வோம் அப்படின்னு நினைக்கிறது என்பது, அப்படி கூறுவது, அப்படி நினைப்பது என்பது இழுக்கு அப்படின்னா குற்றமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம இந்த குறள்லேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நன்கு ஆராய்ந்து திண்மமான எண்ணத்துடன் ஒரு காரியத்தை செய்ய துவங்க வேண்டும். ஒரு செயலை செய்ய ஆரம்பித்த பின்பு அதனை ஆராய்ந்து கொள்வோம் என்று நினைப்பது குற்றமாகும், இழுக்காகும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஓர் காரியத்தை முடிக்கும் வழியை ஆராய்ந்து அதனை செய்யத் தொடங்க வேண்டும். அவ்வாறில்லாமல் செயலை தொடங்கிய பின் ஆராய்ந்து கொள்வோம் என நினைப்பது குற்றமாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.